வஞ்சியே உன் மனம் என்னிடம் ஏன் வந்தது?
மேசன் வேலை செய்யும்போது நான் பாடி பாடிட்டு நான் வேலை செய்வேன்.
இல்லாத பாரமெல்லாம் நெஞ்சோடு தாங்கினேனே.
இசை மீது எப்படி ஆர்வம் வந்தது?
10 திங்கள் என்னை சுமந்தாயே, ஒரு 10 நிமிடம் தாய் மடி தாத்தாயே.
நீங்கள் மேடையில் ஏறி படித்த அனுபவங்கள் இருக்குதா?
காண கருங்குயிலே காதல் ஓர் பாவமடி.
வேலை வராத நேரங்களில் வந்து உங்களோட குடும்பத்தை என்னென்று பார்க்குற நீங்கள்?
சொந்தத்தில் வாசை இல்லை, சுவாசிக்க ஆசை இல்லை,
மனைவிக்கு பிடிச்ச பாட்டு ஒன்றை படிங்க இப்போ.
மனதோடு பாரம் என்ன?
உங்களுக்கு யார் சிங்கரை பிடிக்கும்?
ennai thaalada varuvalo, நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளோ.
சாப்பாட்டுக்கு எதுவும் தட்டுப்பாடான சந்தர்ப்பங்கள் வந்திருக்கா உங்களுக்கு?
வந்திருக்கு.
நீயும் என் தூக்கத்திலே நில்லு மறுபக்கத்திலே, நேரம் ஒரு காலம் வரக்கூடும் அன்று ஒன்னாகலாம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால், உங்களை எல்லாருக்கும் தெரியும், எங்களோட சேனலில் வந்து கலைத்துறையில் சாதிக்கின்ற பல கலைஞர்களை வந்து அறிமுகம் செய்து கொண்டு வாரோம். அந்த வகையில் வந்து இன்றைக்கு நாங்கள் யாரை உங்களுக்கு அறிமுகம் செய்ய போகிறோம் என்று சொன்னால், உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கடந்த சில நாட்களுக்கு முன்னர் வந்து சமூக வலைத்தளங்களில் ஒரு பேசுபொருளான ஒரு பாடகராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருகோணமலையைச் சேர்ந்த ஒரு பாடகரைத்தான் வந்து நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு அறிமுகம் செய்ய போகிறோம். அவர் என்ன பக்கத்தில் நிற்கிறார், அவற்றை பாட்டுக்கள், அவற்றை வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான விடயங்கள் என்பவற்றை வந்து அவர்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சு உங்களுக்கும் தெரியப்படுத்த போகின்றோம். இப்போ காணொலிக்குள்ளே போய் என்ன நடக்குன்றதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கோ. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நீங்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் இப்போ ஒரு பேசுபொருளான ஒரு பாடகராக வலம் வந்து கொண்டிருக்கிறீங்கள். உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தை வந்து எங்களோட உறவுகளுக்கு சொல்லுவீங்களா?
என் பேர் ஹாரிஸ். நான் திருவண்ணாமலை மாவட்டம் முள்ளிப்பொத்தான் என்ற கிராமத்தில் வசித்து கொண்டிருக்கின்றேன். தற்போது நான் ஒரு மேசன் தொழிலாளியாக இருக்கின்றேன். இந்த வேலையில் நான் மேசன் வேலை செய்யும்போது நான் பாடி பாடிட்டு நான் வேலை செய்வேன். செய்யும்போது என்னுடைய வீடியோ ஒன்று இதாகி இந்த டிக்டாக்கில் நான் சோசியல் மீடியாவில் நான் ப்ளே பண்ணேன். அந்த டைமில் எனக்கு இப்படி ஒரு இது ஒன்று நடந்திருக்கு. நான் இப்போது இங்கே இந்த விஷயங்கள் நடந்த காரணத்தால் நான் இப்போ ஜப்னாவில் வந்து நிற்கிறேன். இப்போ ஆடிஷனுக்காக நான் வந்திருக்கிறேன்.
நீங்கள் கல்யாணம் கட்டிட்டீங்களா?
ஓ, திருமணம் செஞ்சிருக்கிறேன்.
திருமணம் செஞ்சு பிள்ளைகள் எத்தனை?
எனக்கு 4 பிள்ளைகள் இருக்குது.
4 பிள்ளைகள்.
ஓ ஓ 3 பெண் பிள்ளைகள், ஒரு ஆண் பிள்ளை இருக்குது.
எப்படி பள்ளிக்கூடம் எல்லாம் போயினோம்? ம்.
உங்களோட தொழில் என்னன்னா?
என் பேர் தொழில் மேசன் வேலை தானே.
மேசன் வேலை செஞ்சு கொண்டு தான் உங்களோட அந்த பாட்டுகள் எல்லாம் படித்து கொண்டு உங்களோட லைஃப் அப்படியே போகுது.
ம்
ஓகே, இப்போ உங்களை வந்து ஒரு பாடகர்ன்றா நான் சொன்னான்.
ம்
நீங்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் ஒரு இந்த பேசுபொருளான அந்த பாட்டை ஒருக்கா படிக்கிறீங்களா?
ம்
ம்.
பூமியில் நான் பிறந்த ஜாதகம் மாறுது, என் விதி மேடை கட்டி நாடகம் ஆடுது. வஞ்சியே உன் மனம் என்னிடம் என் வந்தது, வந்ததால் இத்தனை துன்பமும் ஆனது. வேதனை சோதனை யாரிடம் நான் சொல்வது, இன்றுதான் என் மனம் அம்பலம் ஆனது. நீயும் என் தூக்கத்திலே நில்லு மறுபக்கத்திலே, நேரம் ஒரு காலம் வரக்கூடும் அன்று ஒன்னாகலாம். காண கருங்குயிலே காதல் ஓர் பாவமடி, ஆசை உண்டானது அதில் வீடு ரெண்டானது.
பாட்டுன்னா உங்களோட பாட்டை கேட்க கேட்க உடம்பெல்லாம் புல்லரிக்கிற மாதிரி இருக்குது, அப்படி நல்லா பாடுறீங்கள். உங்களுக்கு இந்த இசை மீது எப்படி ஆர்வம் வந்தது? படிக்கோ அல்லது வந்து இப்போ திடீரெண்டு டேக்கே?
இல்லை இல்லை, நான் சிறு வயதுலேருந்து நான் பாடி பாடி சின்ன வயதில் நம்மளுக்கு புத்தி தெரிந்த அளவுலேருந்து பாடி பாடி அப்படி இயற்கையாகவே.
சின்னலேருந்து படிக்கிறீங்களா? அப்படி படிக்கிறீங்கள்.
ஓ
ஓகே, நான் வந்து உங்களோட இந்த முதல் நீங்கள் மேடையில் ஏறி படித்த அனுபவங்கள் இருக்குதா?
இல்லை, பெருசாகிறதுக்கு இல்லை, ஸ்கூலில் அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன ஃபங்க்ஷனில் பாடி இருக்கிறேன்னு அப்படின்னு சொல்லி. ம்
ஸ்கூலில் படிக்க மட்டும்தான் மேடையில் படிச்சீங்க. அந்த இசைக்குழுக்கள் அப்படி ஒன்றும் திருகோணமலை மாவட்டத்தில் அப்படி ஒன்றும் அப்படி ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை.
சும்மா நீங்கள் வேலை செய்ய மட்டும்தான் பார்க்குறீங்க, படிக்கிறீங்க.
ஓ ம்
ஓகே, பார்க்குற ஒருவர்களுக்கு ஒன்று சொல்லிக்கொள்கிறேன். உண்மையிலே இந்த அண்ணா வந்து ஒரு முன் அனுபவங்கள் ஒன்றும் இல்லாமல், அதாவது தானே வந்து பாட்டெல்லாம் கேட்டு ஒரு தான் மேசன் வேலை செய்கிறார். இப்போ இந்தியாவிலேருந்து வீடியோ பார்க்குறார்கள், மேசன் என்று சொன்னால் கொத்தனார் என்று சொல்கிறது என்ன, அப்படிதானே?
ம்
அப்படியான வேலையை செய்து கொண்டு தான் அவர் அந்த பொழுது, அதாவது வந்து தன் களைப்பை போக்குறதுக்காண்டி தான் படிக்கிறீங்க. படித்து தான் இப்போ ஒரு பேசு பொருளாக ஒரு ஃபேமஸான ஒரு பாடகராக வந்திருக்கிறார். ஆனால் உங்களை வந்து இப்போ விரைவில் வந்து ஒரு தென்னிந்திய தொலைக்காட்சியில் பார்க்கலாமென்று ஒரு எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கணும்.
நிச்சயம் சந்தோஷம் நிறைவேறினா சந்தோஷம்.
அது நிறைவேறும் நினைக்கிறீங்களா? நிறைவேறினா சந்தோஷம். நீங்களும் பார்த்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க, அண்ணா படிக்கிற பாட்டுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அண்ணா வேறு என்ன ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
தாய்மடியே உன்னை தேடுகிறேன், தாரகையும் உருகி பாடுகிறேன். 10 திங்கள் என்னை சுமந்தாயே, ஒரு 10 நிமிடம் தாய்மடி தாத்தாயே, உன் கருவில் மூடி வைத்த என் உடம்பு நடுத்தீரம் கெடுக்கிறது பார்த்தாயா? உதிரம் வடிந்தோடும் காயங்களில் என் உயிர்கள் வழுகிறது பார்த்தாயா? தெய்வங்கள் இங்கில்லை உன்னை அழைக்கிறேன்.
உண்மைக்கு அண்ணா பாட்டுகள் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். நான் கணக்க பேரை இன்டர்வியூ எடுக்கிறேன் நான். ஆனால் நீங்கள் கொஞ்சம் தனித்துவமாக இருக்கிறீங்க, கொஞ்சம் வித்தியாசமாக அந்த ஹை பிச் எல்லாம் மணியாக படிக்கிறீங்க. சரியா? வாழ்த்துக்கள் அண்ணா. அம்மா பிடிக்குமாக்கும் ரொம்ப?
ரொம்ப பிடிக்கும்.
அம்மா காண்டி தான் படிச்சிருக்கிறீங்க.
ம் எல்லாருக்கும் அம்மா பிடிக்கும்.
ஓகே. எல்லாருக்கும் அம்மா பிடிக்கும். அம்மா பிடிக்கும். நல்ல விஷயம் அண்ணா. இப்போ நான் வந்து கேட்குறேன் உங்கள்கிட்ட, இப்போ நீங்கள் வந்து வீட்டில் பாட்டுகள் படித்து எல்லாம் போடுற நீங்களாம் டிக்டாக்கள் எல்லாம் போடுற நீங்கள் பார்த்து நான் வீட்டில் பாட்டுகள் படிக்க உங்களோட மனைவியோ அல்லது பிள்ளைகளோ வந்து ஏனப்பா தேவையில்லை முதல்ல எல்லாம் படிக்கிறீங்க, வீட்டில் வேலைகள் இருக்குது, அப்படி ஒரு டிஸ்டர்புகள் வந்தது இல்லை, இல்லை அவை சப்போர்ட் பண்ணுறவையோ?
ஓ ம் சப்போர்ட் பண்ணுறது. சும்மா இருக்கும்போது வா நம்மளோட பிள்ளைகள் செல்வாங்க, ஒரு பாட்டு ஒன்று படிங்களேன் எங்களுக்கு, தூங்குற டைமில் சொல்லுவாங்க, எனக்கு பாட்டு ஒன்று பாடுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில டைமில் பாடுவேன் சில பாடல்கள்.
பாடும்போது ஒய்ஃபோ பிள்ளைகளோ அப்பா நல்லா இருக்குது, நீங்கள் அப்படியே தொடர்ச்சியாக பாடுங்க, இந்தியா டிவியில் போய் படிக்கணுமெண்டெல்லாம் உங்களுக்கு அட்வைஸ் பண்ண
ஓ அப்படி அட்வைஸ் பண்ணுவாங்க, சந்தோஷப்படுவாங்க. மனைவி கேட்பாங்க, எனக்கு ஒரு பாடல் பாடுங்க, எனக்கு அவனுக்கு பாடல் பாடுங்க, அவருக்கு பிடிச்ச பாடல்கள் இருக்குது அதை கேட்பாங்க, பாடுங்க ஒரு தரான்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம் அப்படி சொல்கிறா தானே.
ம் ஓ
இப்போ நீங்கள் உங்களோட வாயில சொல்லிட்டீங்க, உங்களோட மனைவிக்கு பிடிச்ச பாட்டு ஒன்றை படிங்க இப்போ.
மஞ்சத்தாளி கட்டி வந்த தங்க ரதம், நெஞ்சில் தூளி கட்டி ஆடும் செங்கமலம், உந்தன் காவல் நான் தானே. இரு கண்ணிமையில் வைத்து காத்திருப்பேன், எந்த நெஞ்சுக்குள்ளே வைத்து பார்த்திருப்பேன், பெற்ற தாயை போல் நானே. விழியோரம் ஈரம் என்ன, மனதோடு பாரம் என்ன, எந்த நாளும் நான் இருப்பேன் உனக்காக.
இது உங்களோட ஒய்ஃபுக்கு நல்லா ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிச்ச பாட்டு.
ஓ, நல்ல விஷயம். பார்த்தீங்கன்னா தெரியும் அவர் ஒய்ஃபில் எவ்வளோ அன்பா பாசமாக இருக்கிறாருன்னு சொல்லி. மற்ற என்ன வந்து உங்களோட அடுத்த கேள்வி ஒன்று கேட்குறேன். உங்களுக்கு வந்து இப்போ எல்லாருக்கும் வந்து இசையமைப்பாளர் இவரை தான் பிடிக்கும், சிங்கர் சொல்லி ஃபீமேலோ மேலோ ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு விருப்பம் இருக்கும் தானே.
ம்
உங்களுக்கு யார் சிங்கரை பிடிக்கும்?
சிங்கர் இப்போ
எஸ்பி பாலசுப்ரமணியம்.
எஸ்பி பாலசுப்ரமணியம் இருக்கிறாரு, மனோ இருக்கிறாரு, ஹரிஹரன், அப்படி சாங் பிடிக்கும்.
ம்
எல்லாரும் சாங் பிடிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி கூட எஸ்பி பாலசுப்ரமணியம் பாட பாடுவேன், பிடிப்போம்.
இல்லை கூட யார்கிட்ட பாட்டு பிடிக்கும்? அவர்கிட்ட பாட்டெல்லாம் கூட விருப்பம். ஏன்னு சொன்னால் நான் உங்களோட டிக்டாக்கில் வந்து கூடுதலான பாடுகள் அவர்கிட்ட தான் மனோ சார் அப்படியான மற்ற ஹரிஹரன் ஒன்று ரெண்டு போட்டு சாங்ஸும் பாட்டு பார்த்துட்டு படிச்சிருக்கிறீங்க.
ம் போட்டு
நல்ல விஷயம் என்ன. மற்றது பார்த்து கொண்டிருக்கிற உறவுகளுக்கு சொல்லணும், அண்ணா வந்து இருக்கிறது வந்து திருகோணமலை மாவட்டத்தில் முள்ளிப்பொத்தானே என்ன முள்ளிப்பொத்தானாலான் இருக்கிறார்.
ம்
இன்றைய தினம் வந்து யாழ் மாவட்டத்தில் வந்து சரிகமப்பா பாடல் சுற்றுக்கான குரல் தேர்வு இடம்பெற்றது. அந்த குரல் தேர்வுக்காக வந்து திருகோணமலை மாவட்டத்திலேருந்து இங்கே வந்திருந்தவர்.
அதான் அவர் வந்ததை முன்னிட்டு தான் வந்து அவரை திடீரென மறைச்சு அந்த வீடியோ ஒன்று ஷூட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் ஷூட் பண்ணி கொண்டிருக்கிற இந்த டைம் வந்து ஒரு 5:30 சொச்சம் இருக்குமென்னு நினைக்கிறேன். என்னென்ன அதால் கொஞ்சம் லைட்டிங்கள் கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு போகுது. மற்ற நான் வந்து வேறு ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா? எஸ்பி பாலசுப்ரமணியம் சார் இந்த பாட்டு.
கருகரண்ட பாட்டு ஒன்று.
ஆ சரி, ஓகே, கரிகரன் சார்.
என்னை தாளாட்ட வருவாளோ, நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளோ, தங்கத்தேராட்டம் வருவாளோ, இல்லையே மாற்றம் தருவாளோ, தத்தளிக்கு மானமே தத்தை வருவாளா, முத்து இதழ் முத்தம் ஒன்று தருவாளா, கொஞ்சம் பொறு கோழி சொல்லி கேட்கிறதே, என்னை தாளாட்ட வருவாளோ, நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளோ, தங்கத்தேராட்டம் வருவாளோ, இல்லையே மாற்றம் தருவாளோ. பூவிழி பார்வையில் மின்னல் காட்டினாள், ஆயிரம் ஆசைகள் என்னில் ஊட்டினாள், ஏனோ ஏனோ நெஞ்சை பூட்டினாள், இரவும் பகலும் என்னை வாட்டினாள், இதயம் அவள் பெயரில் மாற்றினாள், காதல் தீயை வந்து மூட்டினாள், நான் கேட்கும் பதில் இன்று வாராதா, நான் தூங்க மடி ஒன்று தாராதா, தாகங்கள் தாபங்கள் தீராதா, தாளங்கள் ராகங்கள் சேராதா, வழியோரம் விழி வைக்கிறே, என்னை தாளாட்ட வருவாளோ, நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளோ, தங்கத்தேராட்டம் வருவாளோ, இல்லையே மாற்றம் தருவாளோ, தத்தளிக்கு மானமே தத்தை வருவாளா, முட்டு இதழ் முத்தம் ஒன்று தருவாளா, கொஞ்சம் பொறு கோழி சொல்லி கேட்கிறதே, என்னை தாளாட்ட வருவாளோ, நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளோ, தங்கத்தேராட்டம் வருவாளோ, இல்லையே மாற்றம் தருவாளோ.
நல்லா இருக்கு. நான் உண்மைக்கு வந்து இந்த ஒரிஜினல் பாட்டையே கேட்ட மாதிரி ஒரு ஃபீல் உண்டு.
நன்றி.
பார்க்குறவர்களும் வந்து சொல்லுங்க, அண்ணா வந்து படிக்கிறது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. இன்றைக்கு வந்து சரிகமபாண்ட பெரிய குரல் தேர்வு ஒன்று நடந்தது தானே. யாழ் மாவட்டம் மட்டும் இல்லை, வேறு வேறு மாவட்டம் முல்லைத்தீவு, கிளிநொச்சி, திருவண்ணாமலை, கொழும்பு, பதுளை அப்படி இப்படின்னு கன்னடத்துலேருந்து வந்திருந்தவ. அப்படியான இடத்துல அண்ணாவும் தன் குரலை வந்து காட்டியிருக்கார். இதில் வந்து இவர் செலக்ட் பண்ணுவாரா இல்லையான்றது வந்து உங்களுக்கு தெரியாது. எனக்கு ஓரளவு தெரியும். ஏன்னு சொன்னால் நான் வந்து பல பேரை இன்டர்வியூ எடுக்கிறேன். அவர்கிட்ட குரல் பாட்டு படிக்க எனக்கு தெரியுது. இவர் எடுபடுவார்ன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களுக்கும் இருக்குதா இல்லையான்றது வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க.
பக்கத்தில் நீயும் இல்லை, பார்வையில் ஈரமில்லை, சொந்தத்தில் வாசை இல்லை, சுவாசிக்க ஆசை இல்லை. பக்கத்தில் நீயும் இல்லை, பார்வையில் ஈரமில்லை, சொந்தத்தில் வாசை இல்லை, சுவாசிக்க ஆசை இல்லை. கண்டு வந்து சொல்வதற்கு காற்றுக்கு ஞானம் இல்லை. நீளத்தை பிரிந்து சென்றால் வானத்தில் ஏதுமில்லை. தள்ளி தள்ளி நீ நடந்தால் சொல்லிக்கொள்ள வார்த்தை இல்லை. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, விண்ணிலே பாதையில்லை உன்னை தொட ஏணி இல்லை. விண்ணிலே பாதையில்லை உன்னை தொட ஏணி இல்லை. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே.
உண்மைக்கு நல்லா இருக்குன்னா நீங்கள் பாடும்போது இப்போ ஒவ்வொரு பாடகர் வந்து ஒவ்வொரு மாதிரி தானே, நீங்கள் வந்து உண்மையில அந்த பாட்டுக்குள்ளே இறங்கி படிக்கிற மாதிரி ஒரு ஃபீல். என்னென்னு சொன்னால் நீங்கள் வந்து ரசித்து உங்களை மறந்து அப்படி எல்லாம் ஒரு உண்மைக்கு வந்து அது எல்லாருக்கும் பெற அந்த பாக்கியம் என்ன நல்ல விஷயம் என்ன.
நன்றி.
மற்றது வந்து அண்ணா வந்து இந்த சரிகமப்பா நிகழ்ச்சியில் வந்து 100க்கு 99% போவாரன்ற எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒருவேளை போனார் என்று சொன்னால் பார்க்குற உறவுகள் வந்து எங்களோட என்ன சொல்கிறது, இலங்கையிலேருந்து ஒரு பாடகன் வந்து ஒரு இந்தியாவில் போய் படித்து வெறும் வந்து டைட்டில் வின் பண்ணி வரணுன்றது எல்லாருக்கும் ஒரு கனவாக இருக்கும். என்னென்ன உண்மைதானே? அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து அண்ணா வந்து சாதாரண ஒரு தொழிலை தான் செய்கிறார். அங்கே போய் படிக்கிறேன்னு சொன்னால் பல செலவுகளாகும். அப்படி செலவுகள் வெறும் பட்சத்தில் வந்து அண்ணா செலக்ட் பண்ணப்பட்டால் அண்ணாக்கான உதவிகளை நீங்கள் செய்யணுன்றது இந்த தாழ்மையான வேண்டுகோள். நீங்கள் வந்து மேசன் வேலை செய்கிறீங்கள்.
ஓ
மேசன் வேலை செய்யும்போது இப்போ எந்த நேரமும் வேலை வெறும் மண்டியில் தானே, வேலை வராத நேரங்களில் வந்து உங்களோட குடும்பத்தை என்னென்று பார்க்குற நீங்கள்?
ம் நான் குளத்துக்கு கடலுக்கு மீன் பிடிக்க போவேன் தூண்டில்.
ம்
அந்த டைமில் அப்படி போவேன். சில வேலை டைமில் வயல் வேலை அப்படி வரங்க அந்த சீசனில்.
ம்
அந்த டைமில் இல்லாத பட்சத்தில் சும்மா நிற்பேன், வீட்டில் இருப்பேன்.
ம்
இருந்துட்டு சும்மா அப்படி பிள்ளைகளோட விளையாடிப்பேன்.
ம் ம்
மற்ற மற்ற வேலைகள் வீட்டில் இருக்கிற வேலையை செஞ்சுட்டு அப்படின்னு இருப்பேன், பிடிக்கிற வேலையை. ம்.
பிள்ளைகளோட படிப்பு செலவுகள், சாப்பாட்டு செலவுகள், அதுகளுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் வேலை செய்கிற சம்பளம் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ என்ன செய்கிறது இருக்குமோ என்ன செய்யறோ
மட்டு மட்டா இருக்கும். மட்டு மட்டா. சாப்பாட்டுக்கு தட்டுப்பாடான சந்தர்ப்பங்கள் வந்திருக்கா உங்களுக்கு?
வந்திருக்கு அப்படி வந்திருக்கு.
ம் ம்
சில டைமில் மாறி டைமில் வேலை செய்ய இயலாது, மழை பெஞ்சு கொண்டு இருக்குங்க. அந்த டைமில் அப்படி வந்திருக்கு.
ம் வந்திருக்கு.
ம் ம்
என்ன இனி இனி என்ன வந்து அப்படியான உங்களுக்கு துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே இனி வராது.
ம்
என்னென்னு சொன்னால் உங்களுக்கான அடுத்த கட்ட கதவு திறந்திருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்
கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு பெரிய ஒரு இந்தியாவில் உள்ள பெரிய ஒரு மீடியாவில் வந்து கண்டிப்பாக பாட்டு படிப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ம்.
மற்றது வந்து தொடர்ச்சியாக கதைச்சு கொண்டு போகாமல் ஒரு பாட்டு ஒன்று படிங்க.
ஓகே. என் மேனி நீ மீட்டும் பொன் வீணை என்று அந்நாளில் நீதான் சொன்னது. கையேந்தி நான் வாங்கும் பொன் வீணை இன்று கைமாறியேனோ சென்றது. இப்போது ஏழை முடிவிழுந்தாளை உண்டான காயம் மாறக்கூடுமா? காதல் ரோஜாவே நலமாய் நீ வாழ்க, நீ சூடும் பூமாலை நாள் போல் வாழ்கவே. இளவேனில் இது வைகாசி மாதம், விழியோரம் மழையேன் வந்தது. புரியாதோ இளம் பூவே உன் மோகம், நெருப்பாக கண்ணில் நீர் வந்தது. பனிமூட்டம் வந்ததால் மலர் தோட்டம் நீங்கியே திசை மாறி போகுமோ தென்றலே. காதல் ரோஜாவே பாதை மாறாதே, நெஞ்சம் தாங்காது ஹோ. இளவேனில் இது வைகாசி மாதம், மலையோரும் மலையேன் வந்தது.
நல்லா இருக்குண்ணா. இது எஸ்பின்ற பாட்டா இல்லை? எஸ்பின் பாட்டு உண்மைக்கு நல்லா இருக்குது. தொடர்ச்சியாகவே உங்களோட கதைச்சு கொண்டு பாட்டுகளை கேட்டுக்கொண்டு அப்படியே போய் கொண்டிருக்கலாம்.
ம்
ஆனால் என்ன, நாங்கள் எடுத்த டைம்கள் கொஞ்சம் பிள்ளையாக கிடக்கு, இருண்டு கொண்டு போகுது.
போதாது.
அதால் வந்து நாங்கள் கடை ரெண்டு முடிக்க வேண்டியதாக இருக்குது. மற்றதை நான் வந்து உங்களோட அடுத்த கேள்வி ஒன்று கேட்குறேன். நீங்கள் வந்து இப்போ இவ்வளோ நாளும் டிக்டாக் சமூக வலைத்தளங்களில் பாட்டுகள் படித்து கொண்டு வாரீங்கள்.
ம் ம்
உங்களோட திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து இசைக்குழுக்கள் இருக்குதானே, அதில் படித்த அனுபவங்கள் இருக்கா அல்லது?
ம். இல்லை இல்லை, சில டைமில் நான் இப்போ கூட்டாளி மாறுற ஃப்ரெண்ட் மாறுற மேரேஜ் அங்கே நடக்கும். அந்த டைமில் எங்களுடைய ஊரில் இருக்கிறார் ஒரு ஆள், நம்மளோட ஃப்ரெண்ட் இருக்கிறார் சுஹேபான்னு சொல்லி சொல்கிறேன். அந்த ஃப்ரெண்டு கூட அவர் டோலிக் சும்மா வாசிப்பார், டோலிக்கு வாசிப்பார்.
ம்
அவரோட வாய்ஸ் அப்படின்னு பண்ணால் பாடிட்டு கிடப்பான் அவர், நான் பாடுவேன், அவர் வாசிப்பார்.
ம் அவர் வாசியர்.
அப்படி ஓ.
சும்மா நீங்கள் அந்த கொண்டாட்டங்கள் வீடு வழியை நடக்க அப்படியான இடங்கள்ல படிச்சிருக்கிறீங்க.
ஓ அப்படி. ஓ ஓ
நல்ல விஷயம். பார்க்குற உறவுகளுக்கு ஒன்று சொல்கிறேன், எங்களோட சேனலில் வந்து கலைத்துறையில் சாதிக்கின்ற பல கலைஞர்களை அறிமுகம் செய்து கொண்டு வாரம். உங்களோட ஊரில் உங்களோட பிரதேசங்களில் பாடக்கூடிய ஆடக்கூடிய மற்றது வேறு வேறு திறமைகள் இருக்கிற கலைஞர்களை வந்து நாங்கள் அறிமுகம் செய்கிறது தயாராக இருக்கின்றோம். அப்படியான ஆட்கள் இருந்தால் எங்களோட சேனலை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கோ. மற்ற நான் வந்து இன்னொரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா? அவ்வளோ நேரம் எஸ்பியின் பாட்டுகள் தானே படித்த நீங்கள், இடைக்கால பாட்டுகள். ரீசெண்டாக வந்த பாட்டுகள் ஏன் தெரியுமா? புதுசாக வந்த பாட்டு அப்படி
புதுசாக அவ்வளோ
புதுசாண்டி ஆக புதுசாண்டி இல்லை, உங்களுக்கு கொஞ்சம் எல்லாரும் கேட்கக்கூடிய மாதிரி இப்போத்த 2K kids, அதாவது 2000ஆம் ஆண்டுக்கு பிறந்த ஆட்கள் கேட்கக்கூடிய மாதிரியான பாட்டுகள்.
சும்மா அந்த ஆல்பம் சாங் சும்மா அந்த ஓர கண்ணால் பாடுற அப்படி.
சரி, கானா ஸ்டைல் பாட்டு அப்படின்னு படிங்க.
ஓர கண்ணாலே ஒரு ஓரமா பார்த்தாலே மாதிரி இதழாலே என மயக்கி போட்டாலே, காதல் இதுதானா என் காதலி இவதானா, காகிதம் இவளானா ஒரு கவிதையாலகானா, ஓர கண்ணாலே ஒரு ஓரமா பார்த்தாலே மாதிரி இதழாலே என்ன மயக்கி போட்டாலே, வெள்ளி நிலா வேணாம் புள்ள என்னோடு நீ வந்த போதும், வேற என்ன நானும் சொல்ல உன் பாசம் தாய் போல மாறும், கண்ணுக்குள்ள ஒன்ன மட்டும் வெப்பேனை எப்போது நானும், நான் மண்ணுக்குள்ள போகும் வர துணையாக நீ இருக்க வேணும், உன்னை காணத்தான் ஒரு ஜென்மம் கொண்டே நான், என் அழகே என் உயிரே நீ வா, உன்னை காணத்தான் ஒரு ஜென்மம் கொண்டே நான், என் அழகே என் உயிரே நீ வா, ஓர கண்ணாலே ஒரு ஓரமா பார்த்தாலே மாதிரி இதழாலே என்ன மயக்கி போட்டாலே, காதல் இதுதானா என் காதலி இவதானா, காகிதம் இவளானா ஒரு கவிதையாலகானா.
சூப்பராக இருக்குண்ணா. ஆனால் வித்தியாசமான பாட்டாக இருக்குது. நான் இன்றைக்கு தான் கேட்குற மாதிரி இருக்குது. சரி, ஓகே, எனக்கு புதுசாக இருக்க ஒரு இல்லை, பார்க்குறாங்களுக்கு அது ஆல்ரெடி கேட்டிருப்பினம். மற்ற நான் வந்து உங்கள்கிட்ட அடுத்த கேள்வி ஒன்று கேட்குறேன். இப்போ நீங்கள் வந்து பாட்டுகள் வந்து இப்போ சோசியல் மீடியாக்களில் படித்து வீட்டில் போடைக்கோ உங்களை அறியாமலே தோன்றினது இல்லையா? இந்த ஒரு பாட்டு தானே உங்களுக்கு வைரல் ஆகினது, எல்லாரும் எடுத்து இந்த திருவண்ணாமலையில் ஒரு அண்ணா பாட்டு படிக்கிறாருன்னு சொல்லி எல்லா மீடியாக்களில் சோசியல் மீடியாக்களும் கவர் பண்ணினது.
ம் ம் ம்
அப்படி கவர் பண்ணாத சந்தர்ப்பத்தில் நீங்கள் டெய்லி வந்து சும்மா தானே பாட்டு படித்து கொண்டு வந்திருப்பீங்க.
ம்
அப்படி படிக்க உங்களுக்கு தோணினது இல்லையா? என்னடா ஒரே பாட்டை போட்டு கொண்டிருக்குன்னு வைரல் ஆகாத, அது என்ன யாரும் திரும்பி பார்க்க மாட்டேனமா அப்படி யோசிச்சுக்கிறீங்களா?
இல்லை, நான் ஓப்பன் இந்த அதாவது இந்த டிக்டாக் முதல் சோசியல் மீடியாவில் இல்லை. இப்போ ஒரு 40 நாள் 1.5 மாதத்துக்குள்ளே தான் இந்த டிக்டாக் ஓப்பன் பண்ணதுன்னா ஓப்பன் பண்ணி 22 நாளையில தான் எனக்கு இந்த பாட்டு ட்ரெண்டிங் ஆகணும்.
ம் ம் ஆ ம் இந்த இப்படி ட்ரெண்டிங் ஆயினு தானே?
ஓ ஓ ஓ
ஓகே. இல்லை, நான் அதை கேட்க இல்லை, அது நீங்கள் சொல்கிற நல்ல விஷயம்.
ம்
இவ்வளோ 41 மாதத்துக்குள்ளே வந்து உங்களுக்கு இந்த டிக்டாக் திறந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் ஒன்று கிடைச்ச மாதிரி எல்லாரும் உங்களை திரும்பி பார்த்தது.
ஓ ம்
அதை நான் கேட்கல. நீங்கள் வந்து இந்த சோசியல் மீடியாவில் வந்து நீங்கள் ஃபேமஸ் ஆக முதல் நீங்கள் பாட்டுகள் வந்து வீட்லேயோ படித்து கொண்டு கேட்க நீங்கள் யோசிச்சிருக்கிறீங்களா, நான் வந்து ஒரு எல்லாரும் வந்து என்ன திரும்பி பார்க்குற அளவுக்கு ஏதோ ஒரு நாள் நடக்குமென்று சொல்லி?
ம் அப்படின்னு இல்லை, சும்மா ஆசைப்பட்டிருக்கேன் இப்படி, அதாவது சரிகம மேடையில் பாடணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருந்திருக்கு.
ம்
ஆனால் மனசில் வச்சுட்டு இருந்தேன்.
ம்
இருந்துட்டு தான் போகிறது தான் அந்த பாட்டு அப்படி போட்டது.
ம்
போட்டது இந்த ஆசையிலே எப்படியோ அது ஒரு
என்னண்டாண்டா வந்து இப்போ என்னென்னு சொல்கிறது, திறமைக்கு அப்பால திறமையும் இருக்க வேணும், அதோட வந்து கடவுளுடைய கிருபையும் இருக்க வேணும்.
இருக்கணும். ஓ முக்கியம்.
இருந்தபடியாக தான் நீங்கள் இந்த அளவு தூரம் வந்திருக்கிறீங்க, எல்லாரும் பார்த்து பேசுகிற அளவுக்கு வந்திருக்கேன்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம் ம்
தொடர்ச்சியாக காய்ச்சி கொண்டு போகலாம். அதுக்கிடையில் வந்து ஒரு பாட்டுன்னு படிக்கிறீங்களா?
ம் வான் பறந்த தேன் சிட்டு நான் பிடிக்க வாராதா, கல்லிருக்கு ரோசாப்பூ கை கலக்க கூடாதா, போது ஆனா உன் ராகங்கள் தானா, அன்பே சொல் நானா தொட ஆகாத ஆனா, முள் மீது தூங்கினேனே இல்லாத பாரமெல்லாம் நெஞ்சோடு தாங்கினேனே, நிலாவ நாளும் தேடும் வானம் நான், மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா.
மற்ற என்ன வந்து இப்போ நாங்கள் வந்து தொடர்ச்சியாக காய்ச்சி கொண்டு போக எனக்கும் ஆசையாக இருக்கும், அண்ணாக்கும் ஆசையாக இருக்கும், உங்களுக்கும் ஆசையாக இருக்கும் இந்த சுவாரஸ்யமான இன்டர்வியூக்கு. ஆனால் வந்து அண்ணாக்கு யாழ்ப்பாணத்துலேருந்து திருவண்ணாமலைக்கான பஸ் வந்து ரெடி ஆகிட்டுது, அது போகிற டைம் வந்துட்டு, மற்றது இரண்டு கொண்டும் வந்துட்டு. ஸோ அதால் வந்து நாங்கள் முடிக்கிற நேரம் வந்துட்டு அதுக்கிடையில் வந்து நான் அண்ணாட்ட கடைசியாக ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ நீங்கள் ஒரு கதைக்கு வந்து ஒரு கதைக்கு என்ன கூடுதலாக நீங்கள் போவீங்கள், இந்தியாவில் வந்து சரிகமப்பா நிகழ்ச்சியில் உங்களுக்கு பாடுறதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னு சொன்னால் பார்க்குற உறவுகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்கள்?
ஆதரவு இல்லாமல் எதுவுமே நடக்காது. உறவுகளுக்கு உதாரணத்துக்கு டிக்டாக் உறவுகள் இருக்காங்க, ஃபேஸ்புக் உறவுகள் இருக்காங்க, எல்லாருமே எங்களை பார்ப்பாங்க. அவங்களோட ஆதரவுகள் எப்போவுமே வேண்டும், எப்போவுமே இருக்கணும் எனக்கு.
ம் ம்
அவங்களோட சப்போர்ட் எப்போவுமே இருக்கணும். அவங்களுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன் நான்.
ம்
காதல் மலர் சென்று நான் கொண்டு வந்தேன், உன்னை சேராமல் உயிர் வாடி நின்றேன். காதல் மலர் சென்று நான் கொண்டு வந்தேன், உன்னை சேராமல் உயிர் வாடி நின்றேன். உனக்காக பாடல் இசை கொண்டு வந்தேன், மௌனங்கள் பரிசாக தந்தேன்.
சொந்தமாகாது சொல்லாத பாசம், இதயம் சேராது இல்லாத நேசம், காதல் மகாராணியே மறக்க தெரியவில்லை எனது காதலை, மறக்கும் உருவமில்லை எனது தேவதை. சிறகுகள் முளைக்கும் முன்பே விலங்கினை பூட்டி கொண்டேன் என் தேவியே.
மற்றது வந்து நான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்கிறேன். ஹரிஸ் அண்ணா வந்து இந்த முறை நடக்கிற saregamapa நிகழ்ச்சியில் போய் படிக்க வேணும்னு சொல்லி எல்லாரும் வந்து ப்ரே பண்ணுங்க. அதோட ப்ரே பண்ணுறதுக்கு அப்பால் வந்து அவர் டைட்டில் வின் பண்ணிக்கொண்டு இலங்கைக்கு வரணுமன்றது வந்து எங்களோட எல்லா ஆசையுமாவும் இருக்குது. சரியா அண்ணா? நீங்கள் வந்து ஒன்றுக்கும் பயப்படாமல், மற்றது வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் வேலைகள் கொஞ்சம் கஷ்டங்கள் மத்தியில் இருக்கிறீங்கள். அப்படியா நான் இவர் செலக்ட் பண்ணப்பட்டால் உங்களால் யாருக்கும் உதவி செய்ய விரும்பினா அண்ணாண்ட கண்டாக்ட் நம்பர் நான் தாரேன். நீங்கள் வந்து அந்த அண்ணாக்கு நேரடியாக உதவியை செய்து கொள்ளலாம். ஓகே உறவுகளே, இந்த காணொலியில் வந்து பல சுவாரஸ்யமான அண்ணாவோட கதைச்சு தெரிஞ்சு கொண்டிருப்போம், பாட்டுகள் எல்லாம் கேட்டு இருப்போம். இன்னும் பல பாடல்கள் கதைகள் எல்லாம் இருக்குது, ஆனால் எடுக்கிறதுக்கான நேரங்கள் காணாது. ஓகே உறவுகளை, இந்த காணொலியை இத்தோட முடிச்சுக்கொள்வோம். மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மயு. நன்றி, நன்றி அண்ணா.
நன்றி.